Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான பூண்டு கார சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த சட்னி பாத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்பவே பக்காவான காம்பினேஷனா இருக்கும். அதுக்கு ஒரு வானல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. வானல் நல்லா சூடுபடுத்திக்கலாம். இப்ப கடாய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நீங்க கடலை எண்ணெய் சேர்த்து இதை நல்லா வதக்கி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை வந்து நீங்க ஒரு வாரம் வச்சிருந்து கூட சாப்பிடலாங்க, கெட்டே போகாது. இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டுங்க. பாருங்க, ஆயில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சூடாயிட்டு வந்தா போதும். இந்த ஸ்டேஜ்ல நான் உளுந்தம் பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன். உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வச்சுட்டு மற்ற ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக வச்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம வறுக்கிறதுக்காக டைமை வந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்ம மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கும் போது இதுவும் சேர்ந்து நல்லாவே வறுபட்டு வரும். அதனால மற்ற இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நம்பர் வந்து மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிளகாய் வந்து நல்லா வந்து உப்பி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்ல வச்சுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்க மிளகாய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே உப்பி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்க, கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பூண்டு உரிக்கிற டைம் தாங்க இதுக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா ஈஸியா இந்த சட்னி நம்ம செய்து முடிச்சிடலாங்க. இப்ப இந்த பூண்டு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிட்டு வந்துரும். ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். வதங்கி வந்து பின்னாடி நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்க பூண்டு வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இதோட சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கும் போது அந்த பூண்டும் நல்லாவே வதங்கி வந்துடும்.
இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சிருக்கேன். இதனுடைய ஈர பதம் வந்து நமக்கு போகணும், அதனால இப்பவே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது போல நீங்க உதிரி உதிரியா சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து அந்த புளியில இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் வந்து போயிட்டு நல்லா வந்து நமக்கு அதிக நாட்கள் நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா கலர் நல்லா நமக்கு கிடைக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். ஃபைனலா நம்ம பெருங்காய் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெள்ளை பூண்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்க. உளுந்தும் பருப்பும் கருகாம எவ்வளவு சூப்பரா வந்து நமக்கு வறுபட்டு வந்திருக்குன்ட்டு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதிகமா சேர்க்கக்கூடாது, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா கூட நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஆற விட்டுட்டு முழுமையா ஆற விடணுங்க. முழுமையா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. சப்போஸ் வந்து தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைச்சி எடுத்துக்குங்க. நான் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாம். இப்ப அதே கடாயை நம்ம வச்சுக்கிட்டோம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு ரெண்டு கொத்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பூண்டு கார சட்னியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது போல செய்யும் போது நம்ம சேர்த்திருக்க அந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணியுமே வந்து இதோட நல்லா கலந்து கொஞ்சம் கூட கெட்டு போகாம இருக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல நம்ம வதக்கிட்டு செய்யும் போது வச்சிருந்து சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். முக்கியமா வந்து நம்ம கூழ் வகை எல்லா வகையான கூழுக்குமே வந்து ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான நம்ம பூண்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பாத்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவான காம்பினேஷனா இருக்கும். இந்த பூண்டு chutney recipe கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.